இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து லிண்டல் காங்கிரீட் வந்துச்சு. அது சைடு பிரிக்க தான் வந்திருக்கும். சைடு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ வச்சுருக்கோம்னா 9 இன்ச்சு, 7 கிலோ ரிங் அடிச்சு போட்டிருக்கோம். சைடு வந்து 9 இன்ச்சு வச்சுருக்கோம். அதாவது 2 இன்ச்சு கவர், கீழே 1 இன்ச்சு மேலே 1 இன்ச்சு. ஃபுல்லாகவே பிரிக்கிறோம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பிரிக்கிற வீடியோ தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே உள்சைலாம் வச்சுருக்காங்க. உள்சைலாம் சேர்த்து கட்டம்பியில் போட்டு வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் எப்படின்னா உடையாமல் பிரிக்கணும். அதுதான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்களேன், இந்த கட்டும்பியில் போட்டிருக்காங்கல்ல, ஃபஸ்ட்டு பலகை பிரிக்கும் போது இந்த மாதிரி இழுப்பு போட்டிருந்தா ஃபஸ்ட்டு இந்த இழுப்பு உடச்சிடணும். இழுப்பு உடைக்காமல் பிரித்தோம்னா பலகை ரெண்டாக முடிஞ்சு போயிடும். ஒரு பலகை ரெண்டாயிரம் பார்த்துக்கோங்க. அதனால் ஃபஸ்ட்டு இழுப்பெல்லாம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அடுத்து இந்த ஜாயின்ஸுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த ஜாயின்ஸுக்கு ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கிறோம். ஓகே, அவ்வளோதான். பிரித்து வெளில போட்ட வேண்டியதான். அடுத்த இடையில இந்த மாதிரி கல்லெல்லாம் வச்சுருப்பாங்க, லைட்டாக குத்தாலே வந்துடும். பலவை சென்ட்ரிங்கை பொறுத்தவரையும் பிரிக்கிறது பெருசு இல்லை, அதை பலவை உடையாமல் பிரிக்கணும், காங்கிரீட் உடையாமல் பிரிக்கணும், அதான் மெயின். பாருங்க, இங்கே ஒரு இழுப்பு போட பிரிக்காமல் விட்டுருக்கேன், அதனால் பலவை வர மாட்டேங்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பீம் சைடெலாம் வச்சிருக்கு. பீம் சைடில் வச்சுருக்கு இழுப்பு கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இழுப்பு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இழுப்பெல்லாம் பிரிக்கணும். இழுப்பு பிரிச்சுட்டு தான் இதை பிரிக்கணும். நம்ம இழுப்பை பிரிக்காமல் பிரித்தோம்னா பலவை ரெண்டாக முடியும், பலவையை பிரிக்க முடியாது.